எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எம் அன்னை மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி வாகை தமிழ்ச்சங்கத்தில் இணைந்துள்ள அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் முனைவர் மா. அரும்பு. புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரியின் தமிழாய்வுத்துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டு வருகின்றேன். வாகை தமிழ்ச்சங்கத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று நாம் காணப்போகும் சுதந்திர போராட்ட வீரர் அப்பழுக்கற்ற தமிழ்நாட்டின் அப்பழுக்கற்ற நேர்மையாளரான ஐயா கக்கன் அவர்களை தான் இன்று நாம் காண இருக்கின்றோம். மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகில் இருக்கும் தும்பைப்பட்டி எனும் கிராமத்தை சேர்ந்தவர் பூசாரி கக்கன். அங்குள்ள வீரகாளி அம்மன் கோவிலில் பூசாரியாக வேலை பார்த்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் குப்பி. இந்த தம்பதிக்கு 1908ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு கக்கன் என்று பெயரிட்டனர். ஆம், தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே பெயர். கக்கனுடைய வாழ்க்கை வியப்பூட்டும் வாழ்க்கை இங்கிருந்தே தொடங்குகின்றது. கோவிலில் பூசாரி வருமானம் என்பது மிகவும் சொற்ப வருமானம் கிடைக்கக்கூடிய வேலை. அந்த வருமானத்தில் குடும்பத்தை நடத்துவது மிகவும் சிரமங்கிறதுனால பூசாரி கக்கனால் தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டார். பூசாரி கக்கன் தன்னுடைய மகனை மட்டும் எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மிகுந்தவராக இருந்தார். அதன்படி தன்னுடைய சொந்த ஊரிலேயே திண்ணை பள்ளிக்கூடத்தில் தொடக்க கல்வியை படித்து முடித்தார். பணம் இல்லாததுனால குடும்ப வறுமை காரணமாக அவரால் மேற்படிப்பு படிக்க முடியவில்லை. அதனால் பள்ளியிலிருந்து நிறுத்தப்பட்டார் கக்கன் அவர்கள். பள்ளியிலிருந்து நிறுத்தப்பட்டதனாலும் குடும்ப வறுமை காரணமாகவும் பள்ளி படிப்பை இடையிலே விட்டுவிட்டு அவர் என்ன பண்ணார்னா பண்ணையில போய் வேலைக்கு சேர்ந்தார். என்னதான் பண்ணை வேலை பணம் கொடுத்தாலும் பணம் தந்தாலும் படிப்பின் மீது இருந்த ஆர்வம் கக்கனுக்கு குறையல. மகனின் விருப்பத்தை தெரிந்து கொண்ட பூசாரி கக்கன் தன் கையில் இருந்த நிலத்தை ஓரளவு சிறிதளவு ஒரு நிலம் வைத்திருந்தார். அந்த நிலத்தை என்ன பண்ணார்னா வங்கியில் போய் அடமானம் வைத்து அந்த பணத்தை கொண்டு கக்கன் மேற்படிப்பு படிப்பை தொடர வழிவகை செய்தார். சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்திருந்த காலகட்டம் அது. மாணவ பருவத்தில் இருந்த அனைவருக்கும் சுதந்திர வேட்கை இருந்தது. பள்ளி மாணவனான கக்கனுக்கு மட்டும் சுதந்திர வேட்கை இல்லாமல் இருக்குமா என்ன? சுதந்திர போராட்டத்துல மிகவும் தீவிரம் காட்ட ஆரம்பிச்சார் கக்கன். காந்தியும் காங்கிரசும் தான் கக்கனின் இரும்பு சக்திகளாக இருந்தன. படிக்கும் நேரம் போக எஞ்சிய நேரங்களில் அரசியல் ஆர்வம் செலுத்தினார் கக்கன். காந்தியும் காங்கிரசும் அறிவிக்கும் போராட்டங்களில் உற்சாகமாய் பங்கேற்றார். அதன் காரணமாக மதுரைக்கு வரும் தலைவர்களுடன் அறிமுகமாக தொடங்கினார் கக்கன். அப்போது காங்கிரஸ் கட்சியில் ஹரிசன சேவா சங்கங்கிற அமைப்பு இருந்தது. அந்த தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவருங்கிற ஒரே காரணத்தினால மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு அரசியல் அறிவை பெற வேண்டும்ங்கிற எண்ணம் கக்கனுக்கு இருந்ததுனாலையும் அவரை வந்து அந்த ஹரிசன சேவா சங்கத்தின் தலைவராக சேர்த்து அந்த அங்கத்துல வந்து ஒருத்தராக சேர்த்து விட்டார். யாருன்னா காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் வைத்தியநாத ஐயர். கக்கனுக்கு இருந்த காங்கிரஸ் பாசத்தையும் கட்சியின் மீது அரசு மக்களுக்கு சேவையாற்றுங்கிற ஆர்வத்தையும் புரிந்து கொண்ட அவர் மதுரையில் உள்ள ஒரு விடுதி காப்பாளராக அவரை வந்து பணியில் அமர்த்தினார். அந்த பணியில் மிகவும் ஆர்வமுடன் பணியாற்றினார் கக்கன் அவர்கள். சேவாலயம் என்று அழைக்கப்பட்ட அந்த விடுதியில் காப்பாளர் வேலையை பார்ப்பதோடு கிராமம் கிராமமாக சேவாலயத்தின் இரவு பள்ளிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வது, அப்பள்ளிகளுக்கு பொருட்களை வாங்குவது, அப்பள்ளிகளை வேலைகளை மேற்பார்வையிடுவது, நிர்வாகத்தினை மேற்பார்வையிடுவது என்ற பல பொறுப்புகளை வைத்தியநாத ஐயர் அவருக்கு கொடுத்திருந்தார். விடுதி வேலையிலிருந்து வருமானம் வர தொடங்கியது. ஓரளவுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையிலிருந்து சிறிதளவு முன்னேற தொடங்கினார். வயதும் ஆகியிருந்தது. அதனால அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து சொர்ணம் 8வது வகுப்பு வரை படித்த சொர்ணம் பார்வதிங்கிற பெண்ணை வந்து அவருக்கு மணம் பேசி முடித்தாங்க. இவங்களுடைய திருமணம் எப்ப நடக்குதுன்னா 1932ஆம் ஆண்டு கக்கன் சொர்ணம் பார்வதியின் திருமணம் இடதுசாரி தலைவர்கள் ஒருவரான ப. ஜீவானந்தம் அவர்களுடைய தலைமையில நடைபெற்றது. ப. சொர்ணம் பார்வதி கக்கனுடைய விடுதி காப்பாளர் பணி தொடங்கி மேற்பார்வை பணி வரைக்கும் எல்லாவற்றிலையும் உதவியாகவும் துணையாகவும் நின்று அவருக்கு நல்ல உற்ற மனைவியாக வாழ்ந்து வந்தார். அதனால் இவரால் அரசியல் தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அரசியல் வாழ்க்கையில் தீவிரம் காட்ட இது ஒரு ஏதுவாக அமைந்தது. அவருடைய குடும்ப வாழ்க்கை ஏதுவாக அமைந்தது. முக்கியமாக காந்தி மதுரைக்கு வந்தபோது காந்திக்கு கக்கனை அறிமுகம் செய்து வைத்தார் NMR Subburam என்கிற மூத்த காங்கிரஸ் கட்சி தலைவர். அப்போது காந்தியின் உதவியாளராக தேர்வு செய்தது கக்கனை தான். தமிழகத்தின் பல இடங்களுக்கும் காந்திக்கு துணையாக சென்று வந்தார் கக்கன். அந்த பயணமும் பழக்கமும் கக்கனின் மனதில் பல மாற்றங்களை, தனிப்பட்ட முறையிலும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி, அவருடைய மனதில் பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியது. காந்தியுடன் பழகிய நாள் முதல் காங்கிரஸ் ரீதியான பற்றும் கட்சியின் மீதான ஆர்வமும் கக்கனுக்கு அதிகரித்தது. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசத்தை வைத்தியநாத ஐயர் நடத்திய போது அந்த போராட்டத்தில் தானும் பங்கேற்று கோயிலுக்கு சென்றார் கக்கன். கட்சி பணியில் அவர் காட்டிய ஆர்வத்தின் காரணமாக 1940இல் மதுரை மேலூர் வட்டார காங்கிரசின் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் கக்கன். அதுதான் காங்கிரஸில், அதாவது கட்சி பணியில் கட்சியில் சேர்ந்த முதல் பதவி எதுன்னா இதுதான் முதல் முதல் அவர் சேர்ந்த பதவி. அந்த வட்டார காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான். அப்போது காந்தி அறிவித்த போராட்டத்தில் பங்கேற்ற கக்கன், அப்ப என்ன போராட்டம் காந்தி வந்து ஏற்படுத்துறாருன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை வந்து நடத்துறாரு. அதுல துண்டு பிரசுரங்களை வந்து கக்கன் வந்து வெளியிட்டதுனால பிரிட்டிஷ் அரசால கைது செய்யப்படுறாரு.
எத்தனை நாள் பிரிட்டிஷ் அரசாங்கம் இவரை சிறையில் அடைத்ததுன்னா 15 நாள் சிறை வாசம் செய்கிறாரு. கக்கனின் முதல் சிறைவாசமும் இதுதான். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் தீவிரம் காட்ட தொடங்குறாரு. தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்திற்கு காந்தி அழைத்த போது அதை ஏற்றுக்கொண்ட தமிழர்கள் கக்கனும் ஒருவர். முக்கியமாக அவரும் முக்கியமான ஒருவராக அதுல வந்து கலந்துக்கிறாரு. அவரை கைது செய்ய சிறையில் அடைத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த சிறைவாசத்திற்கு பிறகு கக்கனுக்கு கட்சியில் பதவி உயர்வு கிடைத்தது. வட்டார காங்கிரஸ் தலைவராக இருந்த கக்கன் மதுரை மாவட்ட காங்கிரசின் பொருளாளராக ஆனார். 1942 காந்தியால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான ஒரு போராட்டம் வெள்ளையனை வெளியேறு இயக்கம். சுதந்திர வேட்கை மிகுந்த அந்த போராட்டத்தில் பங்கேற்ற கக்கனை கைது செய்ய காவல்துறை முயற்சி செய்தது. ஆகவே தலைமறைவாக இருந்து போராட்டத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார் கக்கன். சில சமயங்களில் பெண் வேடமிட்டும் உதவி செஞ்சார் இந்த போராட்டத்துக்காக கக்கன். எப்படியாவது கக்கனை கைது செய்யணுங்கிற நோக்கத்தோடைய காவல்துறை அதிகாரிகள் வந்து செயல்பட்டாங்க. ஏன் அப்படி செயல்பட்டாங்கன்னா, கக்கனை கைது செய்துட்டா கக்கனுக்கு வந்து இந்த போராட்டம் குறித்த அத்தனை தகவல்களும் தெரியும். எந்த தலைவன் எந்த போராட்ட தலைவர் வந்து எந்த இடத்துல தலைமறைவாக இருக்கிறாங்கிறத எல்லா விஷயங்களும் கக்கனுக்கு தெரியுங்கிறதுனால கக்கனை பிடிச்சிட்டா இந்த போராட்டத்தின் தீவிரத்தை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து முடிவு பண்றாங்க. அதே மாதிரி கக்கனையும் பிடிச்சிடுறாங்க. ஆனா கக்கனை வந்து எவ்வளவுதான் அவர்கிட்ட வந்து விசாரிச்சாலும் உண்மையை வந்து சொல்லவே மாட்டேங்கிறாரு. வேற வழி இல்லாம காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய மனைவி சொர்ணம் பார்வதியை அழைச்சு வந்து அவருக்கு முன்னாடியே கக்கனை வந்து அடித்து சித்திரவதை செய்யறாங்க. இப்படி அடிக்கிறத பார்த்து வலி தாங்க முடியாம அவர் கத்துறதை பார்த்து சொர்ணம் பார்வதி அழுவாங்க. மனைவி அழுகுறது தாங்க முடியாம எப்படியாவது கக்கன் உண்மையை சொல்லிடுவாருன்னு நினைச்சு காவல்துறை அதிகாரிகள் இந்த சித்திரவதையை வந்து மேற்கொள்றாங்க. ஆனா கக்கன் எந்த ஒரு தருணத்திலும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்களையோ, இந்த போராட்டத்துக்கான காரணத்தையோ, இந்த போராட்டத்தை யாருமே வந்து காவல்துறை அதிகாரிகளிடம் தன்னை போன்று மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்தில் ஒரு துணையாக இருந்ததனால் யாரையுமே கடைசி வரைக்கும் அவர் காட்டி கொடுக்கல. அதனால ஆத்திரம் அடைந்த பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுதுன்னா, கக்கனை வந்து அங்கேருந்து அலிப்பூர் சிறைக்கு வந்து மாற்றம் செய்யுது. கேப்பக்கூழ குடிச்சிட்டு மூட்டை பூச்சிகளுக்கு மத்தியில 18 மாதங்கள் வந்து சிறை தண்டனையை வந்து அனுபவிக்கிறார் கக்கன். இதனால் காங்கிரஸ் உள்ளிட்ட காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்களுக்கு வந்து கக்கன் பேர்ல ஒரு மிகுந்த மரியாதை ஏற்படுது. திருப்பரங்குன்றத்துல காங்கிரஸ் மாநாட்டில் காமராஜரை முதன் முதலாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கக்கனுக்கு ஏற்படுது. பார்த்த மாத்திரத்திலேயே காமராஜரை வந்து தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டார் கக்கன். 1946ல மத்திய சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து தேர்வானவர்கள்ல கக்கனும் ஒரு முக்கியமானவராக இருந்தார். சுதந்திர போராட்டத்திற்கான பலன் வந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் கிடைத்தது. அது வரைக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவாக இருந்த நம்மளுடைய நாடு சுதந்திர இந்தியாவாக பரிணாம வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதனைத் தொடர்ந்து சுதந்திர இந்தியாவிற்கான முதல் தேர்தல் எப்ப நடக்குதுன்னா 1951 மற்றும் 52ல வந்து நடக்குது. மதுரை வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றார் கக்கன். 1954ஆம் ஆண்டு காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது அவர் வகித்த பதவி வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவி வகித்தார். அவர் முதலமைச்சர் ஆகினதுனால அந்த பதவியை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா கக்கனுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கொடுக்குது. மிகுந்த மகிழ்வோடு அந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறாரு கக்கன். பதவியேற்ற போது கக்கனுக்கு ஒரு சவால் இருந்தது. என்ன சவால் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு வந்து தமிழ்நாட்டுல நடத்த விரும்புறாரு பிரதமர் நேரு அவர்கள். அந்த மாநாட்டை நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து யார்கிட்ட கொடுக்கப்படுதுன்னா கக்கன்கிட்ட கொடுக்கப்படுது. கக்கன் வந்து இந்த மாநாட்டை தமிழ்நாட்டில் சென்னையில் உள்ள ஆவடியில வந்து அந்த மாநாட்டை நடத்த ஏற்பாடு செய்கிறார். இந்த மாநாட்டுல மூத்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இந்திய அளவில் மூத்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து பங்கேற்று இந்த மாநாடு ஒரு சிறப்பான முறையில வந்து நடைபெற்றது அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது. 1956ஆம் ஆண்டு ராமன் பட எதிர்ப்பு போராட்டத்திற்கு வந்து பட எரிப்பு போராட்டத்திற்கு வந்து திராவிட கழகத்துடைய தலைவர் பெரியார் அவர்கள் வந்து கக்கனை வந்து அழைக்கிறாரு. கக்கன் வந்து ஒரு ஆன்மீகவாதிங்கிறதுனால பெரியாருடைய அழைப்பை வந்து அவர் ஏற்றுக்கல. அது மட்டும் இல்லாம பெரியாருடைய செயல், ராமனுடைய படத்தை எரிக்கக்கூடிய செயல் ஒரு சமூக விரோத செயல்னு சொல்லி அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு. அவர் கண்டனம் தெரிஞ்ச அடுத்த நாளே தந்தை பெரியார் வந்து கைது செய்யப்படுறாரு. தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக 3 ஆண்டுகள் பதவி வகித்த கக்கன் வந்து 1957ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறாரு. மேலூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று அவர் வந்து எங்க போறாருன்னா சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. இரண்டாவது முறையாக முதலமைச்சராக காமராஜர் வந்து பதவி ஏற்கிறாரு. தன்னுடைய அமைச்சரவையில அவர் யாரையெல்லாம் வச்சிருந்தாருன்னா ரொம்ப மிகவும் நெருக்கமாக பக்தவச்சலம், சுப்பிரமணியர், ஆர் வெங்கட்ராமன், மாணிக்கவேலு நாயக்கர், ராமையா, லூர்தம்மாள், சைவன் இவங்களோடு கக்கனையும் இப்ப சேர்த்துக்கிட்டாரு காமராஜர். வழக்கமாக தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவர்கள் வந்து அமைச்சரவையில வந்து மிக முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு பேர் வந்து அன்றைய காலகட்டத்துல இருந்தது. அப்படி ஒரு விமர்சனம். ஆனா அந்த விமர்சனத்தை உடைக்கிற வகையில காமராஜர் கக்கனை தன் அமைச்சரவையில் ஒருவராக தேர்ந்தெடுத்து கொண்டது வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது.
அமைச்சரான பிறகு காமராஜர் அமைச்சரவையில ஒரு அமைச்சரான பிறகு கக்கன் வந்து தன்னுடைய குடும்பத்தை மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து மாற்றம் செய்கிறாரு. அவருக்கு அப்போது 6 குழந்தைகள். அந்த 6 குழந்தைகளும் எங்க படிச்சாங்கன்னா அரசாங்க பள்ளியில படிச்சாங்க. இவருக்கு இங்க குடியேறிய பிறகு இவரோடு இருந்த அந்த அரசியல் பிரமுகர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பிள்ளைகளை வந்து தனியார் பள்ளிகள்ல சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுக்குறாங்க, அறிவுறுத்துறாங்க. ஆனா அதெல்லாம் மறுத்துட்டு தன்னுடைய பிள்ளைகளை வந்து அரசாங்க பள்ளியிலே படிக்க வைக்கிறாரு நம்மளுடைய கக்கன் அவர்கள். அரிசன நலத்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டுல அரிசன நல மாணவர்களுக்காக பல பள்ளிகளை தொடங்குறாரு. அரிசன மக்களுக்கான வீடு வசதி வாரியத்தையும் இவருடைய காலத்துல தான் தொடங்கி வைக்கிறாரு. 5 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பழுக்கற்ற ஒரு அமைச்சராக பணியாற்றிய கக்கன் 1962 சட்டமன்ற தேர்தலில் மதுரை மேலூர் தொகுதியில நிக்காம சமயநல்லூருங்கிற ஒரு தனி தொகுதியில வந்து நின்று போட்டியிடுறாரு. இந்த இதுல வந்து இந்த தேர்தலில் வந்து இவருக்கு எதிராக போட்டியிட்டவர் யாருன்னா திமுகவை சேர்ந்த மன்னிக்கவும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த GR Muniyandi வந்து இவருக்கு எதிர்த்து களம் இறங்குறாரு. இதுல 13,600 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து கக்கன் வந்து வெற்றி பெறாரு. மீண்டும் முதலமைச்சர் ஆகிறாரு காமராஜர். காமராஜர் இந்த முறை பொதுப்பணித்துறைக்கு பதிலாக காமராஜர் கக்கனுக்கு வழங்கிய பதவி என்னன்னா விவசாயம், உணவு, மறுவாழ்வு, மது விலக்கு, சிறுபாசனம், கால்நடை பாதுகாப்பு, அரிசன நலன் போன்ற பதவிகளை எல்லாம் போன்ற துறைகள் எல்லாம் இவருக்கு வந்து கொடுக்கிறாரு. இவர் ஏற்ற இந்த துறைகளை வந்து ரொம்ப செவ்வனே, மிகவும் செவ்வனே செமார்ந்த முறையில வந்து அதை வந்து திறம்பட செய்து முடிக்கிறாரு. இதுல வந்து விவசாயத்திற்கு நிறைய நலத்திட்டங்களை வந்து அறிவிக்கிறாரு. மணிமுத்தாறு, அமராவதி நீர்த்தேக்க திட்டங்களை வந்து இவருடைய காலத்துல தான் இவர் தொடங்கி வைத்தாரு. கூட்டுறவு விற்பனை நிலையம் வழியாக விவசாய பொருட்களை மக்களுக்கு வழங்குவது என்பது கக்கனுடைய காலத்துல தான் தொடங்கியது. தன்னுடைய பணியின் நேர்த்தியான ஒழுங்குமுறையை எப்போதுமே கடைபிடிப்பதில் ஆர்வம் செலுத்தினார் கக்கன். அரசாங்க பொருட்களை தேவைக்கு அதிகமாகவோ இல்லாட்டி தேவையற்ற வகையிலோ யாராவது பயன்படுத்தினாலும் தானும் பயன்படுத்த மாட்டாரு, வேற யாரையும் பயன்படுத்த விடவும் மாட்டாரு. அப்படி ஒரு நல்ல ஒரு அமைச்சராக காமராஜருடைய காலத்துல காமராஜர் போன்றே வாழ்ந்த ஒருத்தர் தான் அந்த கக்கன். காமராஜருக்கு பிறகு பக்தவச்சலம், காமராஜர் வந்து பதவி விலகுறாரு. முதலமைச்சர் பதவி விலகும் போது பக்தவச்சலம் வந்து அந்த பதவியை ஏற்கிறாரு. பக்தவச்சலமும் கக்கனின் மீது அன்பும் பாசமும் கொண்டிருந்த ஒரு நபருங்கிறதுனால அவருக்கு உள்துறை அமைச்சருங்கிற உயரிய பதவியை வந்து வழங்கி அவரை வந்து கௌரவிக்கிறாரு.
அவரு ஏன் அதை கொடுக்குறாரு, இப்படிப்பட்ட நபருக்கு ஏன் கொடுக்குறாருன்னா, அவர் நிர்வாக திறமையை பார்த்து, அவருடைய அரசியல் அனுபவத்தை பார்த்து, இத்தனை வருடங்கள் அவர் எப்படி நேர்மையானவராக பணிபுரிந்தார் அப்படிங்கிற இதையெல்லாம் பார்த்து தான் அப்படிப்பட்ட உயரிய பதவியை வந்து பக்தவச்சலம் கக்கனுக்கு வந்து கொடுத்தார். தான் பொறுப்பேற்றவுடன் காவல்துறையில வந்து நிறைய மாற்றங்களையும் சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தார். காவல்துறை அதிகாரிகளுக்குன்னு காவல் பயிற்சி பள்ளிகளை வந்து தொடங்கி வைத்தார். இது மட்டும் இல்லாமல் லஞ்ச ஒழிப்பு துறையையும் இவருடைய காலத்துல தான் அறிமுகமானது. 1967ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியல்ல ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. அந்த தேர்தலில் மேலூர் தனி தொகுதியில இருந்து மீண்டும் போட்டியிட்டார் கக்கன். ஆனா இந்த முறை அவர் என்ன ஆகுறாருன்னா, இந்த தேர்தல் செலவுகளுக்காக அவரால் பணம், அவர் கையில வந்து பண இருப்பு இல்லை. இத்தனை வருடங்களாக இவர் ஒரு அமைச்சராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு, உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. இது ரெண்டுமே மிகவும் வருமானம் தரக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு துறை தான். என்றாலும் அது எந்த ஒரு வகையிலையும் தனக்காக, தன்னுடைய நலனுக்காக சிந்திக்காத ஒரு நபராக இருந்ததனால இவர் கையில அந்த சூழல்ல பணம் இல்லாத சூழ்நிலை இருந்தது. அதனால தன்னுடைய நண்பர்களிடம் கடன் பெற்று இவர் வந்து தேர்தலில் போட்டியிடுறாரு. ஆனா அந்த தேர்தலில் பல திமுகவை சார்ந்த ஓ.பி. ராமனுக்கு எதிராக தான் போட்டியிடுறாரு. ஆனா இந்த தேர்தலில் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில கக்கன் வந்து தோல்வி அடைஞ்சிடுறாரு. இந்த தோல்விக்கு பிறகு கக்கன் அரசியல்லேருந்து விலகிடலாங்கிற எண்ணம் அவ்வப்போது வந்துட்டு போகுது. ஆனாலும் அவரால் அதை முழுமையாக வெளியில வர முடியல. ஏன்னா கூட இருந்தவர்கள் அவரால் காங்கிரசுக்கு வந்து ஒரு பெருமை இருந்ததுங்கிறது காரணமாகவும், இவருடைய அனுபவம் வந்து இனி வரும் நபர்களுக்கு இருக்குமா, அந்த அரசியல் தூய்மை இருக்குமாங்கிற ஒரு கேள்வியினாலையும் இவரை விடாம காங்கிரஸ் கட்சி இவரை வைத்திருந்தது. ஆனாலும் தோல்வி அடைந்த பிறகு அரசாங்க பதவியிலிருந்து விலகி இவர் வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் எப்படி வாழ்வாங்களோ அந்த வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்தாரு. அது வரைக்கும் அரசாங்க ஊர்திகளில் பயணம் செய்த அவர் தோல்விக்கு பிறகு சாதாரண மனிதனாக ஒரு அரசாங்க பேருந்துள்ள மக்களோடு மக்களாக பயணம் செய்த ஒரு எளிமையானவர் தான் இந்த கக்கன். காங்கிரஸ் ஆட்சியில சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இலவசமாக நிலம் வழங்கப்பட்டது. அவங்க சுதந்திர போராட்ட அந்த தியாக உணர்வை பாராட்டி அவர்களுக்கு வந்து இலவச நிலம் வழங்கப்பட்டது. கக்கனும் சுதந்திர போராட்ட தியாகிங்கிறதுனால அவருக்கும் வந்து இலவச நிலம் தருவதற்காக அவரை வந்து வரவேற்றாங்க.
அப்ப வந்து மதுரையில இருக்கக்கூடிய தனியாமங்கலங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை தான் இலவசமாக தந்தாங்க. அந்த நிலத்தை தன்னோட கையில வந்து பணம் இல்லை என்றாலும் அந்த நிலத்தை வைத்து கொண்டு வாழ வேண்டும் என்று முயற்சி செய்யாமல் கக்கன் என்ன பண்ணாருன்னா, அதை வந்து வினோபாவே அப்படிங்கிறவர் நடத்திய பூமிதான இயக்கத்திற்கு வந்து அதை கொடுத்துட்டாரு. எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் இந்த கக்கன். கக்கன் இப்படி வறுமையுடைய வாழ்க்கையை வாழ்றாரு. இத்தனை வருட காலம் தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணிபுரிந்த கக்கன் வந்து பணமே இல்லாம வாழக்கூடிய வறுமையுடைய வாழ்க்கையை இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைச்சு மணி விழாவை நடத்த, அவருக்கான கக்கனின் மணி விழாவை நடத்த பழநெடுமாறன் வந்து முடிவு செய்யறாரு. அந்த விழாவையும் மிக சிறப்பாக நடத்துறாரு. அதுல கிடைத்த வருமானத்தை வைத்து அவருக்கு ஒரு தங்க சங்கிலியும் 20,000 பண ரொக்க பணத்தையும் வந்து பரிசாக கொடுக்கிறாரு. ஆனா அந்த பணத்தை தன்னுடைய செலவுகளுக்காக வைத்து கொள்ளாமல் தேர்தல் பணிக்கு செலவிடும் போது தன்னுடைய நண்பர்கள்ட்டேருந்து கடன் வாங்கியிருந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பணத்தை எல்லாம் தன்னுடைய நண்பர்களுக்கு கடனாக தான் பெற்ற கடனை திரும்பி கொடுக்கிறார். பழநெடுமாறன் கொடுத்த அந்த பணத்தை வந்து தன்னுடைய நண்பர்களுக்கு திருப்பி கொடுக்கிறார். அதாவது ஒருவரிடம் பெற்ற கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவராக, அது என்ன இருந்தாலும் தன்னுடைய நண்பர்களுடைய பணம், தான் அரசாங்க பொறுப்புல இருந்தாலும் அவர்கள் தனக்கு நிறைய உதவிகள் செய்திருந்தாலும் அவர்கள் செய்த உதவியை என்னாலும் மறந்துவிடக் கூடாது என்று எண்ணம் படைத்தவராக, அந்த செய்நன்றி மறவாத குணம் உடையவராக ஒவ்வொரு தருணத்திலையும் வாழ்ந்து சாதிச்சிருக்கிறார் நம்மளுடைய கக்கன் அவர்கள். மெல்ல மெல்ல இப்படியான தோல்விகள் மறுபடி மறுபடியும் அரசியல்ல எதிர்கொள்ளும் போது அவர் அரசியல்ல இருந்த நாட்டம் படிப்படியாக குறையுது. காங்கிரஸ்ல இருந்தும் இப்ப கட்சியிலிருந்து விலகணும்னு நினைக்கிறாரு. ஆனா காமராஜருடைய வேண்டுகோளுக்கு இணங்க, காமராசரை பார்த்தோன்னே அவருடைய தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டார் இல்லையா? அதனால காமராசர் வேண்டிக்கிட்டதுக்கு இணங்க மறுபடியும் அவர் கட்சி பணியில வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்றாரு. 1971 தேர்தலில் மறுபடியும் ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து போட்டியிடுறாரு. 1,00,000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து கக்கன் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சிடறாரு. அதோட அவர் வந்து முற்றுப்புள்ளி வைத்து விடுறாரு கக்கன் அரசியல் வாழ்க்கைக்கு. அதற்கு பிறகு அவருடைய உடல் வந்து நலிவடைஞ்சிருது. உடல் குறைவு, அதாவது நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சிடுறாரு. அவருடைய நோய்க்கு மருந்தாக அவருடைய நண்பர்கள் என்ன அறிவுறுத்துறாங்கன்னா, கேரளாவில் உள்ள கோட்டக்கல் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கிட்டா குணமாயிடும் சொல்லி அறிவுறுத்துறாங்க. நண்பர்களுடைய அறிவுறுத்தல்னால போய் கேரளாவுல ஆயுர்வேத சிகிச்சை வந்து எடுத்துக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது அவருக்கு கொடுப்பதற்கான பண வசதி இல்லாததுனால மறுபடியும் அவர் எங்க வந்துடுறாருன்னா, தமிழ்நாட்டில் உள்ள மதுரையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையிலே வந்து அவர் வந்து சேர்ந்துடுறார் சிகிச்சைக்காக. அங்க அவருடைய நண்பர்கள், கட்சியை சார்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள்னு நிறைய பேர் அவரை வந்து சந்திச்சு வேற மருத்துவமனையில வந்து சேர்ந்துக்கலாம், இதை விட நல்ல சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. ஆனாலும் அதெல்லாம் அவர் ஏற்றுக்கல. இல்ல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், இந்த மருத்துவ சிகிச்சையே என்னுடைய உடலுக்கு போதுமானதுன்னு சொல்லி அதெல்லாம் தவிர்த்து விடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அவருக்கான உயர்தர சிகிச்சைகள் வந்து அவருக்கு கொடுத்தாலும் அவருடைய உடல் ஒத்துழைக்காததுனால 1981 டிசம்பர் 23ஆம் நாளுக்கு வந்து கக்கனோடு சேர்ந்து அவருடைய அப்பழுக்கற்ற அந்த அரசியல் தூய்மையான உடலும் அடையாளமும் அப்படியே இறந்து போயிடுது. இந்த மாதிரியான இதுதான் கக்கனுடைய வாழ்க்கை பதிவு. இந்த கக்கனுடைய வாழ்க்கையிலிருந்து இன்றைய இளைய தலைமுறையினர் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன ஒரு விஷயத்தை எதிர்கொண்டாலும், எந்த ஒரு செயலை எதிர்கொண்டாலும் நம்ம அதை வந்து தீர்க்கமுடன் செயல்படணும், ஆர்வத்தோடு செயல்படணும், தன்னை முழுவதுமாக அந்த செயல்ல வந்து அர்ப்பணிக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. யாரிடமிருந்தும் வாங்கக்கூடியது எது வாங்கினாலும் அதை உடனே திருப்பி கொடுத்து, ஒரு முறை வந்து அமெரிக்க இருந்து ஒருத்தர் வந்து இவரை மிகப்பெரிய பிரமுகர் இவரை சந்திக்க வரும்போது ஒரு தங்க பேனாவை வந்து கக்கனுக்கு வந்து பரிசாக கொடுக்குறாரு. அவர் வந்து அரசு பொறுப்புல இருக்கும்போது இந்த தங்க பேனாவை பரிசாக கொடுக்கும்போது அவரால் அதை மறுக்க முடியல. அதை வாங்கியவுடன் அவருடைய பணியாள் கிட்ட வந்து கக்கன் சொல்றாரு, இந்த நாள்ல நான் இந்த பேனா, தங்க பேனாவை இவரிடமிருந்து பரிசாக பெற்றேன் அப்படின்னு சொல்லி ஆவணத்துல பதிவு செய்யுமாறு அவர் கேட்டுக்கிறாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, அந்த பரிசு கொடுத்தவர் கேட்கிறாரு, நான் இதை உங்களுக்கு பரிசா, உங்களுடைய நேர்மையை பாராட்டி உங்களுக்கு இதை பரிசாக தானே நான் கொடுக்குறேன், இதை ஏன் ஆவணத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். கேட்டதுக்கு கக்கன் சொல்றாரு, நான் இந்த அரசு பொறுப்புல இருக்கிறதுனால தானே நீங்க இந்த பேனாவை என்கிட்ட பரிசாக கொடுக்குறீங்க. இதுவே ஒரு சாதாரண நபராக நான் ஒரு தெருவுல நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டு இந்த பேனாவை வந்து பரிசாக கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. அப்ப இந்த பொறுப்புல இருக்கிறதுனாலதான் எனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையாக நான் இதை நினைக்கிறேன். அப்ப நான் இந்த பதவியை விட்டு விலகும் போது இந்த பேனாவை வந்து மறுபடியும் அவங்க யாருக்கு கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட கொடுத்துடணும், அதுதான் முறையும் கூட அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது அந்த பேனாவை திரும்பவே வாங்கிக்கிறாரு. யாருன்னா அந்த பரிசு கொடுத்தவர். ஏன்னா ஒரு ஒரு இப்ப நடக்கக்கூடிய அரசியல்ல அரசியல் பிரமுகர்களை, இங்க அரசியல் கட்சி சார்ந்தவர்களை அவர்களை எதிர்த்து பேசுகின்றேன் அப்படிங்கிற அப்படி நினைக்க வேண்டாம். இந்த இன்றைய கால சூழல்ல கக்கனை போன்று ஒரு நேர்மையான ஒரு அமைச்சர் நம்மளுடைய அமைச்சரவையில் இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்படி இந்த மனிதனால இப்படி வாழ முடிந்ததுங்கிறது இன்னைக்கும் அவரை படிக்கும்போது மிகப்பெரிய வியப்பு எனக்கு ஏற்பட்டது. இதன் வழியாக இன்றைய சமூகத்துக்கு நான் என்ன சொல்ல விழைகிறேன்னா, கக்கனின் நேர்மையான சிந்தனை, எதையும் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு மகத்துவமான ஒரு அவருடைய பணி, இதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.